அப்ப தொடங்கின சிறையிருப்பு. எப்படியாமா? அப்ப தொடங்கின அந்த சிறையிருப்பு, அதாவது ஏவாளுக்கு மாத்திரம் சிறையிருப்பு வரல, மனுக்குலம் முழுவதுக்கு சிறையிருப்பு. மனுக்குலம் முழுவதுக்கு சிறையிருப்பு அல்ல, இந்த முழு உலகத்துக்கு சிறையிருப்புங்க. இந்த முழு உலகத்துக்கு சிறையிருப்பு. அதாவது இப்ப கடைசி ஏசப்பாவுடைய வருகை நாட்களில ஆயிரம் வருட அரசாட்சியில சிங்கமும் நாய்க்குட்டியெல்லாம் ஒன்னா படுத்து கிடக்கு. இன்னைக்கு படுக்க முடியுதா? ஒன்னா இருக்க முடியுதா? ஏன் அப்படின்னு சொன்னா அந்த பிசாசுடைய சாயல் மிருகங்களுக்குள்ள கூட இருக்கு. மனுஷனுக்குள்ள பிசாசின் சாயல், மிருகங்களுக்குள்ள பிசாசின் சாயல். அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு கீறி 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 கீறிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் பிசாசின் சாயல். இதுதாம்மா நம்ம வாழ்க்கையில இருக்கிற பெரிய சிறையிருப்புகள். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன்னை சிறையாக்கினவனை, நான் சொல்லுங்க, உன்னை சிறையாக்கினவனை நீ சிறையாக்கு.